தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு அண்ணன் சீமான் அவரின் தங்கை வந்து பார்த்திங்கன்னா அகில இந்திய அளவில் ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். யூபிஎஸ்சி தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்காங்க மதிவதனி. யார் இந்த மதிவதனி அப்படின்னா, நான் சீமான் அவர்கள் கூடவே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஐயா ராவணன் அவர்களுடைய மகள் தான். அவரை பற்றி நிச்சயமாக அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அவர்கள் படைத்த சாதனை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெருமை. அதனால தான் இந்த பதிவு அவர்களுக்காக போடுறது. யூபிஎஸ்சி அந்த சிவில் சர்வீஸ் தேர்வில் சென்னையை சேர்ந்த மதிவதனி 447வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. 2022ஆம் ஆண்டு IAS, IPS, IFS group A மற்றும் குரூப் பி பணியிடங்களுக்கான யூபிஎஸ்சி தேர்வு நடைபெற்றிருந்தது. ஜூன் மாதம் முதல் நிலை தேர்வும் செப்டம்பர் 16லேருந்து 25 வரைக்கும் பார்த்திங்கன்னா முதன்மை தேர்வும் நடைபெற்றிருந்தது. கடந்த டிசம்பர் 6 அன்று தான் முதன்மை தேர்வுக்கான பணிகள் எல்லாமே தொடங்கியிருந்தது. கடந்த ஜனவரி தொடங்கி மே 18 வரைக்கும் முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான நேர்காணலும் நடைபெற்றிருந்தது. 180 IAS, 200 IPS உள்ளிட்ட 1022 இடங்களுக்கு நடந்த இந்த தேர்வில் 933 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இந்த ஆண்டு முதல் 4 இடத்தை பெண்களே பிடிச்சிருக்காங்க. இஷிதா கிஷோர் அப்படிங்கிறவங்க கரிமா லேஷிதா 2வது இடம், உமா ஹரதி அவங்க வந்து 3வது இடம், ஸ்மிருதி மிஸ்ரா அப்படிங்கிறவங்க 4வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. தமிழகத்திலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கோவில்பட்டியை சேர்ந்த ராமகிருஷ்ணசாமி அகில இந்திய அளவில் 117வது இடத்தை பிடிச்சி சாதனை படைச்சிருக்காரு. புதுக்கோட்டையில் துணை ஆட்சியராக பணியாற்றி வரும் சரவணன் 147வது இடத்தை பெற்றிருக்காங்க. அதே வேளையில் நம்ம அன்பு தங்கை சென்னையை சேர்ந்த மதிவதனி 447வது இடம் பிடித்து வெற்றி பெற்றிருக்காங்க. இவரது தந்தை ராவணன் வழக்கறிஞராக பணியாற்றுகிறார். தாய் அருணா கல்லூரி பேராசிரியராக இருக்காங்க. பிஇ இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் படிப்பை முடிச்சுட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் 2014ஆம் ஆண்டு முடித்த மதிவதனி தற்போது ஆர்பிஐ பெங்களூரு கிளையில் மேனேஜராக வேலை பார்த்துட்டு வராங்க. மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற விடாமுயற்சியோடு தான் கடந்த 2015 இருந்து இப்போ வரைக்கும் யூபிஎஸ்சி தேர்வை இவங்க எழுதியிருக்காங்க. இதுவரை 4 முறை நேர்காணல் வரை அவங்க சென்றதில்லை. அவங்க இறுதி பட்டியலில் இடம்பெற்றதே இல்லை அப்படிங்கிறத சோர்வே அடையாமல் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியோட தேர்வு எழுதி மதிவதனி 2024ஆம் ஆண்டில் அகில இந்திய அளவில் 447வது இடம் பிடிச்சிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய பெருமையாக பார்க்கப்படுகிறது.